மீண்டும் தோல்விக்கு காரணமாக மாறிய ஹர்திக், ரோஹித் கேங் வீரர்களை புறக்கணிப்பதால் படுதோல்விகள். ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மேலும் ஃபார்ம் அவுட்டும் ஆகிவிட்டார். குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருந்தபோது பயிற்சியாளர் ஆஷிஷ் நெக்ரா ஹர்திக் பாண்டியா கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு அசத்தியது. குஜராத் டைட்டன்ஸ் அணியை ஹர்திக் பாண்டியா சிறப்பாக வழிநடத்திய நிலையில் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை ட்ரேடிங் மூலம் வாங்கி கேப்டனாக நியமித்தது. ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்தது ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா போன்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதனால்தான் இன்னமும் ஹர்திக்கு அவர்கள் வாழ்த்துக்கள் கூட கூறவில்லை. மும்பை இந்தியன்ஸ் அணியில் ஹர்திக் ஆதரவு வீரர்கள், ரோஹித் சர்மா ஆதரவு வீரர்கள் என இரு குழுக்கள் இருக்கிறது. இந்த பிரச்சனையை இன்னும் சரி செய்யவே முடியவில்லை. இந்த நிலையில் களத்தில் ரோஹித் ஆதரவு வீரர்கள் ஹர்திக் பாண்டியாவை தவிர்த்து ரோஹித் சர்மாவிடம்தான் ஆலோசனையை பெறுகிறார்கள். ஆகாஷ் மத்வால் பாண்டியாவை தவிர்த்துவிட்டு ரோஹித்திடம் ஆலோசனையை பெற்றதை நாம் பார்த்தோம். இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த போட்டியிலேயே ஆகாஷ் மத்வாலை நீக்கினார். மேலும் மும்பைக்கு முதல் ஓவரையும் பும்ரா தான் வீசுவார் என்ற விதிமுறையை மாற்றி ஹர்திக்கே ஓபனிங் ஓவரை வீசி வருகிறார். ஆனால் அவரது பந்துவீச்சில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. சுமாராகவே இருக்கிறது. அணிக்குள் புகைச்சல் காரணமாக ஹர்திக் பாண்டியாவுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. இதனால் பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங், கேப்டன்சி என அனைத்திலுமே ஹர்திக் சொதப்பி வருகிறார். மும்பை அணி தற்போது வரை எட்டு போட்டிகளில் மூன்று வெற்றிகளை மட்டுமே பெற்றுள்ளது. ஹர்திக் பாண்டியா இப்படி தொடர்ந்து படுமோசமாக சொதப்பி வருவதால் ஜூன் ஒன்று முதல் நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் ஹர்திக் சேர்க்கப்பட வாய்ப்பு குறைவு என்ற நிலைமை வந்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்கும் பிரச்சனைகளை கேப்டன் என்ற முறையில் ஹர்திக் பாண்டியா தீர்த்தாக வேண்டும். மேலும் ஈகோவை விட்டுவிட்டு ரோஹித் சர்மாவுடன் அமர்ந்து பேசினால் மட்டுமே சுமூக தீர்வு ஏற்படும். நேற்றைய ஆட்டத்தில் மும்பை அணி பதினாறு ஓவர்களில் நூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்களை அடித்திருந்த போது களமிறங்கிய ஹர்திக் பத்து பந்துகளில் பத்து ரன்களைத்தான் அடித்தார். இந்த அழுத்தங்கள் காரணமாக அதன் பிறகு வந்தவர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். மேலும் பந்து வீச்சிலும் பாண்டியா ஓவருக்கு பத்து ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்பினார். ஃபார்ம் அழுத்தங்கள் காரணமாக அவரால் சிறப்பாக கேப்டன்சி செய்ய முடியவில்லை. இதனால் உற்சாகமடைந்த வீரர்கள் ஃபீல்டிங்கிலும் சொதப்பி வருகின்றனர். இந்த குறைகளை சரி செய்யவில்லை என்றால் பிளே ஆஃப் செல்ல வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும்.